தேவை ஜீனி கலப்போம், அது கலப்போம், இது கலப்போம். நம்ம அப்பா எப்படி இருக்குன்னு அப்பா இங்க இருங்க, எப்படி எப்படி இருக்கு. வணக்கம்ல. இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா, மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு. மழைக்கு இதே மாதிரி ஏதாச்சும் சாப்பிடணும்னு தோணுச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு உடனே குட்டு குட்டுன்னு ஓட்டி போய் எங்கள் ஊர் சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு ரெடிமேட் அல்வா மிக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த ரெடிமேட் அல்வா மிக்ஸ் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. சிம்பிளான டிஷ் இது. இது செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா எது பொருள் ரொம்ப செலவாகாது. ரெண்டே ரெண்டு பொருள் தான். இந்த ரெடிமேட் மிக்ஸ் வேணும், அப்புறமேட்டுக்கு ஒரு சட்டி வேணும், அதுக்கப்புறம் அதில் தண்ணியை ஊற்றி ஒரு காய்ச்ச காய்ச்சி நம்ம வந்து திராட்சை அப்புறமேட்டுக்கு அந்த முந்திரி பருப்பு போட்டு இறக்குனா போதும், அப்படியே டேஸ்ட்டு பக்காவாக வந்துடும். அந்த மாதிரி ரெடிமேட் மிக்ஸ் இது. இது வந்து நிறைய பேர் வந்து இது மாதிரி வீட்டில் அல்வா செஞ்சு சாப்பிடணும்னு நினைப்பாங்க. அல்வா சரியாக வராது. அவங்களாம் இதை வச்சு செஞ்சீங்கன்னா வேற லெவலில் வந்துடும். இதை வச்சு தான் இப்போ நீங்கள் நம்ம அல்வா செய்ய போகிறோம். வாங்க, நான் சொல்லும் போதே நாக்கில் வச்சு ஊற ஆரம்பிச்சிச்சு. அல்வா செஞ்சு அலைக்கா சாப்பிட வேண்டியதான். ரெடிமேட் அல்வா மிக்ஸ் பாருங்க, ஓப்பன் பண்ணியாச்சு. உள்ள அப்படியே வாசனை, ஆஹா, ஏலக்கெல்லாம் வந்து அரைச்சி போட்டிருப்பாங்க போல இருக்குங்க. எல்லாமே இதில் வந்துட்டு மிக்ஸ் ஆகிருக்கும். நம்ம எதுவுமே கலக்க தேவையில்ல. அல்வாக்கு தேவை ஜீனி கலப்போம், அது கலப்போம், இது கலப்போம், நம்ம கலப்போம். அது மாரி எதுவுமே தேவையில்லைங்க. ஃபுல்லாக எல்லாமே இதிலே வந்துட்டு கலந்து தான் அவனை வச்சிருப்பானுவோம். இது என்ன பண்ணணும்னா தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சி அப்படியே சட்டியில் போட வேண்டியதான். இப்போ பாருங்க, பாக்கெட் கொட்டியாச்சு. இன்னொரு பாக்கெட் எடுத்து வந்திருந்தேன். மொத்தம் 2 பாக்கெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு பாக்கெட் நீங்கள் எடுத்து அளந்தீங்கன்னா அது எவ்வளோ இருக்குதோ அதே அளவுக்கு தான் நீங்கள் தண்ணி ஊற்றணும். இப்போ 2 கப்பு நான் எடுத்தேன். இந்த கப்பு அளவு பார்த்தீங்கன்னா பாதி தான் இருக்குது ஒரு இதுக்கு. ஆனால் 2 இது போட்டதுனால நம்ம ஒரு கப்பு தண்ணி ஃபுல்லாக ஊற்றிக்க போகிறோம். இப்போ பாருங்க, தண்ணி ஊற்றி லைட்டாக அப்படி கிண்ண உடனே ஃபுல்லாக நல்லா கரைஞ்சிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நீங்கள் கலர் பவுடர் கூட நீங்கள் வந்து எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. ஃபுல்லாக அவங்களே எல்லாமே சேர்த்துருப்பாங்க. கலர் பவுடரு, ஏலக்காய் எல்லாமே ஃபுல்லாக ஜீனி கீனி எல்லாமே அவங்களே சேர்த்துட்டாங்க. நீங்கள் அதை அடுப்பில் வச்சு கிண்டி கடைசியாக இறக்கும் போது நெய் ஊற்றி லைட்டாக முந்திரி பருப்பு திராட்சை இருந்ததுன்னா போட்டு விட்டு இறக்குனீங்கன்னா டேஸ்ட்டாக வந்துடும். இப்போ பற்ற வச்சாச்சு. இப்போ சட்டியை வச்சு நம்ம கரைச்சி வச்சிருக்கோம் பாருங்க நம்மளோட அல்வா மிக்ஸ். அப்படியே இதில் ஊற்றி அப்படியே கிண்ட வேண்டியது. பார்த்தீங்கன்னா கை விடாமல் நல்லா கிண்டிட்டே இருக்கணும். லைட்டாக அடி பிடிச்சிச்சுனாலும் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சுத்தமாக மாறிடும். அதனால் நம்ம வந்துட்டு அடி பிடிக்க விடாமல் அப்படியே பொறுமையாக ஸ்லோ ஹீட்லேயே வச்சு அப்படியே நல்லா வந்துட்டு நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கணுங்க. போக போக பார்த்தீங்கன்னா அப்படியே திக்காக வந்துடும். அப்படியே குழ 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 குழன்னு வந்து அதுக்கப்புறம் மட்டும் தான் நமக்கு வந்துட்டு அப்படியே அல்வா மாதிரியே வந்துடும். அப்படியே லைட்டாக அப்படியே கிண்டிட்டே இருந்தோம் நம்ம. அதுக்குள்ளேயே பாருங்க எப்படி வந்துருச்சு பாருங்க அல்வா பதத்துக்கு. இது வச்சு ஒரு நிமிஷம் கூட இல்லைங்க. ஃபுல்லாக ஒரு நிமிஷம் முழுசாக முடிஞ்சிருக்குமான்னு கூட எனக்கு டவுட் தான். அதுக்குள்ளே பாருங்க நல்லா அந்த வெந்து அப்படியே அந்த இதெல்லாம் அப்படியே சூப்பராக வந்துட்டு இருக்குது.
கேசரி மாதிரி இருக்குது.
ஆமாங்க, பார்க்கும்போது கேசரி மாதிரி தான் இருக்குது. கலர் பவுடர் கொஞ்சம் கம்மியாக கலந்துட்டாங்க போல இருக்கு. கேசரி பவுடர் கலந்துட்டாங்க, அல்வா பவுடர் கலக்கல போல இருக்குங்க. ஆனால் வாசனை நல்லா இருக்குங்க. ஏலக்காய் வாசனை அப்படியே பயங்கரமாக தூக்குது.
ரெண்டும் ஒன்று தான். அல்வா பவுடர் கேசரி பவுடர் எல்லாம் ஒன்று தான்.
இல்லை கலர் வேற, ரெட் கலர் இருக்கும்.
ஆஹா.
சரி சரி, நல்லா முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சுங்க. அந்த நேரத்தில் அப்படியே நெய்யை ஊற்றி ஒரு 2 கிண்டு கிண்டோன்னு வச்சுங்களா, அப்படியே இந்த சட்டியில் ஒட்டாமல் அப்படியே பிறண்டு வரணும் அல்வா. அப்போ தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அல்வா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்படியே ஒட்டாமல் வரணுங்க. அது பாருங்க, இப்போ நம்ம வந்து நெய்யை ஊற்றி கிண்டோம்னா அப்படியே பாருங்க எப்படி பிறண்டு வரும் பாருங்க அல்வா. அப்படியே பார்க்கறதுக்கு அப்படியே நம்ம வீட்டில் செய்வோம் பாருங்க ஒரிஜினல் அல்வா, அதே மாதிரி இருக்கு. இதுவும் அல்வா தான். இருந்தாலும் ரெடிமேட் மிக்சியில் செய்யறதுனால வேலையே இல்லாத மாதிரி இருக்குது. அல்வா பாருங்க எப்படி இருக்குன்னு. பா இங்க இருங்க, எப்படி எப்படி இருக்காருங்க. டே எதை பார்த்து பேசுறதே தெரியலையே.
இதை பார்த்து பேசணும்.
ஓகே,
நீ பாட்டு பேசு.
ஆ ஆ
அல்வா பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் அந்த அளவுக்கு பக்காவாக ரெடி ஆயிடுச்சுங்க. உள்ள முந்திரி பருப்பு கிந்திரி பருப்புலாம் போட்டு அட்டகாசமாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ அப்படியே அமுக்கு அமுக்குன்னு அமுக்கி சாப்பிட வேண்டியதாங்க.
சரி, அடுத்த.
வராருங்க. ம், சொல்ல வேண்டியது அது.
உண்மையாக சொல்கிறேங்க, வேற லெவல் டேஸ்ட்டுங்க. நான் கூட என்ன நினச்சேன், ஏதோ ஒரு ஜெல்லி மாரி இருக்கும் சாப்பிட்டா அப்படிலாம் நினச்சேன். நான் உண்மையாக சொல்கிறேன், எங்கள் ஊரில் வந்துட்டு ஒருத்தவங்க அல்வா வைப்பாங்க. அந்த அல்வாவுக்கு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி போனால் கூட அந்த அல்வா கிடைக்காது, அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இருக்குங்க அந்த அல்வா சாப்பிட்றதுக்கு. உங்கள் வீட்டு சின்ன பசங்களாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஈஸியாக முடிஞ்ச மாதிரி இருக்குதுங்க. போட்டு ஒன்றுமே போடல, அப்படியே சும்மா போட்டு கிண்டுனா அதுக்குள்ளேயே வந்துருச்சு. அந்த மாதிரி தான் இருக்குங்க. இருங்க, முக்கியம் பார்த்தீங்கன்னா அது உங்கள் வீட்டில் இருக்க சின்ன பசங்களாம் அல்வா கேட்டாங்கன்னு வச்சுங்களேன், நம்ம வந்துட்டு அல்வா தேடி இங்கேருந்து கடைக்கு போயிட்டு பேக்கரியில் போய் வாங்கிட்டு வருவோம். அதுக்கு இது மாதிரி நீங்கள் ஒரு பாக்கெட்டு 2 பாக்கெட்டு 3 பாக்கெட் நீங்கள் சூப்பர் மார்க்கெட் போகும்போது வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா போதுங்க. நீங்கள் வந்துட்டு வீட்டில் எப்பயாச்சும் கேட்டாங்கன்னா அப்பப்போ ஒரு ஒரு பாக்கெட் எடுத்து போட்டு அழகாக செஞ்சு நீங்களே வீட்டில் கொடுத்துடலாம். எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க இந்த அல்வா தான். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த அடி அல்வா, இந்த அல்வாலேயே பார்த்தீங்கன்னா அடி அல்வா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இதில் வருது பாருங்க, அப்படியே கீழே பாருங்க. அல்வா பார்த்தீங்கன்னா நல்லா கிண்டிட்டு இருக்கோம். இப்போ இந்த நேரத்தில் அப்படியே முந்திரி பருப்பு எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க, அப்படியே தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டு அப்படியே கிண்டிடுவோம். பாருங்க, நம்மளோட அல்வா ரெடிமேட் மிக்ஸ் அல்வா பாருங்க, பயங்கரமா ரெடி ஆயிடுச்சு. லைட்டா நக்கி பார்த்ததுக்கு டேஸ்ட் வந்துட்டு அப்படியே உச்சினு ஏறுதுங்க, அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்குது. உண்மையிலே பயங்கரமா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு பார்த்தீங்கன்னா மோல்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட மோல்டு இல்லை. இந்த பேரிச்சம்பழம் வாங்கினா ஒரு டப்பா தருவாங்க பாருங்க, அந்த டப்பா இருந்தது வீட்டில், அதை எடுத்துட்டு வந்துட்டேன். இதில் ஊற்றி வச்சாலே அப்படியே அழகா நமக்கு வந்துட்டு ஷேப் வந்துடும். வீட்டில் உங்கள்கிட்ட இதுன்னு இல்லை, தட்டுக்கிட்டு இருந்தால் கூட தட்டு கிண்ண கிண்ண இருந்ததுன்னா அதுலேயே நீங்கள் வந்துட்டு இது பண்ணிடலாம். லைட்டாக நெய்யை மட்டும் தடவிக்கணும் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. ஆஹா, ஏறுங்க, அல்வா அப்படியே கரெக்டாக ஊற்றினோன்னா செட் ஆயிடுச்சுங்க. அப்படியே ரெண்டு தட்டு தட்டி அப்படியே வச்சிங்கன்னா போதும். இது நல்லா அந்த சூடு வந்துட்டு இருக்கனால அப்படியே கொல கொலன்னு இருக்கு. சூடு ஆறிடுச்சுன்னா நம்ம கடையில் போயிட்டு வாங்கும்போது எப்படி கேக்கு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா அல்வா, அந்த மாதிரி ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, அல்வா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இதுக்கு மண்டையெல்லாம் கவசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் அப்படியே சூடு ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சுவைச்சிடலாம். அப்பா இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. நம்ம வந்துட்டு அப்படியே மேலே அந்த நெய் ஊற்றினாலும் அப்படியே சுத்தமாக அப்படியே ஒட்டாமல் அப்படியே சூப்பராக வந்திருக்கு. இந்த கப்போட ஷேப் எப்படி இருக்குமோ அதே ஷேப்புக்கு வந்துருச்சுங்க பயங்கரமாக. உள்ள பாருங்க, நம்ம போட்ட முந்திரி பருப்புலாம் பாருங்க எப்படி தெரியுதுன்னு. அப்படியே உள்ள அப்படியே நம்ம அப்படியே கொச்ச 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 கொச்சன்னு முந்திரி பருப்பு போட்டதுனால அப்படியே முந்திரி பருப்புலாம் நிறைய அப்படியே தெரியுதுங்க. அல்வா வாசனை அப்படியே அலேக்கா அடிக்குதுங்க. எங்கள் சித்தி தான் கட் பண்ண போகிறாங்க. சித்தி என்னங்க சித்தி,
நான் யதார்த்தமாக வந்தேன் பார்த்தீங்கன்னா அல்வா செஞ்சுட்டான் சுப்பு. அப்படியே கட் பண்ணிடலாம்.
அப்படியே பீஸ் பீஸாக போடுங்க சித்தி, அருமையாக.
அல்வா அப்படியே அருமையாக வருது. மழைக்கு இதமாக அப்படியே சுட சுட அல்வா. அப்பா வேற லெவல்.
ஆறி போன மாதிரி இருக்குது, சுட சுடங்கிறீங்க.
இல்லை ஆறி போகலை மழை.
இப்போ மழையினால வந்துட்டு அப்படியே ஜிலுப்பு ஆகுமே தவிர வந்துட்டு ஆறி போல அப்படியே சூடாக இருக்கும். உள்ளே வந்து நடுவுலலாம் சூடாக இருக்கும்.
ஏன்னா மழை தண்ணி லைட்டாக படுறதுனால உங்களுக்கு அப்படி தெரியுது. அடாடாடாடா, என்ன ஒரு அருமை அல்வா. அப்படியே சொல்லுவாங்கல்லங்க, அல்வா துண்டு மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க பாருங்க.
அல்வா துண்டு மாதிரி தான் இருக்கு.
அத மாதிரி இல்லை, அந்த மாதிரி சொல்லுவாங்க பார்க்கறதுக்கு.
இந்த ஷார்ட்
அல்வா பாருங்க எப்படி இருக்குன்னு. போ இங்க இருங்க, இப்படி எப்படி இருக்காருங்க. டே எதை பார்த்து பேசுறதே தெரியலையே.
இதை பார்த்து பேசணும்.
நீ பாட்டே பேசு.
ஆ ஆ
அல்வா பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் அந்த அளவுக்கு பக்காவாக ரெடி ஆயிடுச்சுங்க. உள்ள முந்திரி பருப்பு முந்திரி பருப்புலாம் போட்டு அட்டகாசமாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ அப்படியே அமுக்கு அமுக்குன்னு அமுக்கி சாப்பிட வேண்டியதாங்க.
சரி, அடுத்த
வராருங்க. ம், சொல்ல வேண்டியது அது.
உண்மையாக சொல்கிறேங்க, வேற லெவல் டேஸ்ட்டுங்க. நான் கூட என்ன நினச்சேன், ஏதோ ஒரு ஜெல்லி மாரி இருக்கும் சாப்பிட்டா அப்படிலாம் நினச்சேன். நான் உண்மையாக சொல்கிறேன், எங்கள் ஊரில் வந்துட்டு ஒருத்தவங்க அல்வா வைப்பாங்க. அந்த அல்வாவுக்கு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி போனால் கூட அந்த அல்வா கிடைக்காது. அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இருக்குங்க அந்த அல்வா சாப்பிட்றதுக்கு. உங்கள் வீட்டு சின்ன பசங்களாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. வெறும் 2 நிமிஷம் தாங்க இந்த அல்வா செய்யறதுக்கு. நான் கூட 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம்னு சொல்லியிருந்தேன். 10 நிமிஷம்லாம் தேவையே இல்லை, ஒன்றும் கிடையாது. அடுப்பை வச்சோம், அதை எடுத்து அந்த பவுடரை கலக்கி கொட்டினோம் தாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷத்தில் அப்படியே சர்ருன்னு அப்படியே வந்துட்டு சுண்டி வந்துருச்சு. அப்படி நெய்யை ஊற்றி முந்திரி பருப்பு போட்டு அப்படி 2 கிண்டு கிண்டு இறக்கி வச்சா அட்டகாசமான அல்வா அமர்க்கலமாக இருந்தது. வேற லெவலில் அது டேஸ்ட்டு. இன்னும் அப்படியே நாக்குள்ள நிற்கிதுங்க டேஸ்ட்டு. எனக்கு எச்சி ஊறுது, சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கு. அந்த மாதிரி டேஸ்ட்டு. சித்தி சாப்பிட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. பாருங்க அல்வா பீச்சு பாருங்க, அப்படியே எவ்வளோ அப்படியே சாஃப்டாக இருக்கு பாருங்க. உண்மையிலே சொல்றேங்க, இந்த அல்வா மிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒர்த்து. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா அது மாதிரி செஞ்சு கொடுங்க உங்க வீட்டு பசங்களுக்கு, விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டு பசங்க எல்லாம் நிற்கிறாங்க பாருங்க அல்வாக்காக வந்து வெயிட்டிங்க. இப்போ எல்லாரும் இப்போ டேஸ்ட் பார்க்க போகிறோம். நான் வந்து அல்வா சாப்பிட்றேன், வாடா.
திம்மா திம்மா கொடு.
கையில தட்டி உளுந்து உடையுது.
எடுத்துக்கிற அல்வா சாப்பிடு சாப்பிடு.
ஏய் திண்டா.
எல்லாரும் குடுக்குறதா எடுங்க.
எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க, அப்படியே எடுத்துக்க.
அதான்
என்ன இது? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல கூட. அது
ஊர் மக்கள் கொடுக்கணுமா?
அல்வா எப்படி இருக்கு?
ஊர் மக்களுக்கு யாரும் நமக்கே பத்தாது.
ஊர் மக்களுக்கு கொடுக்கலாம், ஆனால் கொஞ்சம் தானே இருக்குதே, நமக்கே பத்தாதே. அல்வா எப்படி இருக்கு?
அல்வா மாதிரி இருக்கு.
இதெல்லாம் ரொம்ப ஓவரா இல்லை? அல்வா அல்வா மாதிரி இல்லாமல் எப்படிங்க இருக்கும்?
அல்வா அல்வாமா
எப்படி இருக்குப்பா?
எக்ஸலண்டா இருக்கு.
நண்பர்களே, அல்வா வேற லெவலில் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா டிஸ்லைக் பண்ணுங்க, தெரிஞ்சவங்க தெரியாதுங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, நம்ம சித்தி சேனல் இருக்குது, வில்லேஜ் ஃபுட் குயின் சேனலு, போயிட்டு பாருங்க. வீடியோ ஒன்றும் அட்டகாசமா அற்புதமா இருக்கும். போயிட்டு அவங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. டாட்டா பாய் பாய், வரட்டா.